என் ரத்தம் வாழ்வது ஒரு முறை, பயப்படக்கூடாது. இப்போ வந்து இது வரைக்கும் நான் எந்த கட்சியிலும் இல்லை, இப்போ நான் டிவிகேல இருக்கேன்னு அப்படியே பொங்கி தள்ளி இருக்கிறாரு. நீங்க வந்து ஒரு பட விழாவில் பஞ்ச் டைலாக் பேசுகிற எஸ்ஏசி அவர்கள் பாதிக்கப்பட்டவனை போய் பார்த்துருக்கணுமா இல்லையா? சரி, நீங்க வந்து ஒரு நடிகர், அவர் உச்ச கேரியரின் உச்சத்தில் சினிமா படம், அவர் கேரியர்னு சொன்னோடனே சினிமா படத்துல கேரியர் வச்சிருப்பாங்க, வேற வேறமா கேரியர். அந்த மாதிரி கேரியரின் உச்சத்தில் இருந்த விஜய் வெளியே வர முடியாது, வந்தா கூட்டம் சேர்ந்துருது. நீங்க போய் பார்த்துருக்கணும் தானே? ஒரு அப்பாவா, அவருடைய அட்வைசரா, அவரை வளர்த்தவரா, அவர் அரசியல் ஆசையை ஊட்டியவரா, நீங்க போய் அவங்க மனைவியும் நீங்களும் போய் 41 பேரை பாதிக்கப்பட்டவங்கள கோயிலுக்கு போறீங்க, அன்னதானம் போடுறீங்க, பட விழாவுக்கு போறீங்க, பஞ்சு டைலாக் பேசுறீங்க. ஆனா பாதிக்கப்பட்டவனை மட்டும் பாக்குறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை.
டைம் இல்லை.
இது மேடையில் அவர் பேசினது. இது
இடையில பிரேமலதா விட்டு கேதத்துக்கெல்லாம் போயிட்டு வர்றாரு.
ஆமா, போயிட்டு வர்றாரு. அங்க வந்து நீங்க என்ன இந்த இடத்துல வந்து என்ன கேட்கறீங்க?
என்ன கேட்குறீங்க? இதுதானே முக்கியம். பிரேமலதா விட்டு வயசானவங்க இருந்து
41 பேர் செத்து போனா எனக்கு என்னய்யா, எனக்கு தெரிஞ்சவங்க வீட்டு செத்து சாவுக்கு வந்ததான் எனக்கு முக்கியம் அப்படின்னு பேசிட்டு போறாரு. இப்ப ஏன் இவர் பொங்குறாரு, ஏன் இப்ப பெர்ஃபார்மன்ஸ் அதிகமா இருக்கு அப்படின்னா, விஜய் கொஞ்ச நாளா இவரை ஒதுக்கி வச்சிருந்தார், எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இப்ப என்ன பண்ணா இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உள்ள போறதுக்கு பாக்குறாரு, வேற ஒண்ணுமே கிடையாது. இவர் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தன் பையனுக்கு நான் ஆதரவா இருக்கிறேன், சப்போர்ட்டா இருக்கிறேன், மீண்டும் தன்னுடைய இடத்தை, பழைய இடத்தை உள்ள போய் பிடிச்சிடணும் அப்படின்னு எஸ்எஸ்சி முயற்சி பண்றாரு. அதை முதலே பண்ணிருக்கணும் அவர்.